ஓம் அழகா போற்றி ஓம் அறிவே போற்றி ஓ அரண் மகனே போற்றி ஓம் மயன்மால் மருகா போற்றி ஓம் சக்தி வேலவா சரவணா போற்றி ஓம் முக்தி அருளும் முருகா போற்றி ஓம் பன்னிருகை வேலவா போற்றி ஓம் பவழவாய் சிரிப்பு பாலகா போற்றி ஓம் ஆறிறு தடந்தோல் போற்றி ஓம் ஆறெழுத்து மந்திரம் போற்றி ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி ஓம் இடர் கலைவோனே போற்றி ஓம் உம்மையவள் மகனே போற்றி ஓம் உலக நாயகனே போற்றி ஓம் ஐயனே போற்றி அருளே போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஓங்கார சொரூபனே போற்றி ஓம் மூலப்பொருளே குகனே போற்றி ஓம் ஓதுவார்கினியனே போற்றி ஓம் ஓங்காரத்துள் வளர் ஒளியே போற்றி ஓம் திருவடி தொழுதிட அருள்வாய் போற்றி ஓம் குருவடிவான குருவின் உருவே போற்றி ஓம் பக்தர்கள் போற்றும் பழம் நீ போற்றி ஓம் சித்தர்கள் வசமான செல்வேல் போற்றி ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி ஓம் தேவ குஞ்சரி மணாலா போற்றி ஓம் வெந்நீரணியும் விஷாஹா போற்றி ஓம் கண்ணின்மணியே கனியே போற்றி ஓம் தண்டபாணி எம் தெய்வமே போற்றி ஓம் குண்டல சுந்தரா போச்சி ஓம் வேத பொருளே வேந்தே போற்றி ஓம் அருந்தமிழ் வளர்த்த ஐயா போற்றி ஓம் செந்தில் உரையும் ஸ்கந்த போற்றி ஓம் பழனி பதிர்வாழ் பாலகா போற்றி ஓம் போக்கும் பகலவா போற்றி ஓம் இன்பமாம் வீடருள் இறைவா போற்றி ஓம் அன்பின் உருவமே எம் அரசே போற்றி ஓம் கருளியவனே போற்றி ஓம் சேந்தா குறிஞ்சி வேந்தா போற்றி ஓம் கந்தா கடம்பா கார்த்திகேயா போற்றி ஓம் கருணாகரனே போற்றி ஓம் கதிர்வேலவனே போற்றி ஓம் மூலப்பொருளே முருகா போற்றி ஓம் சூரனு கருளிய சேனாபதியே போற்றி ஓம் குன்றுதோர் ஆடும் குமரா போற்றி ஓம் அறுபடை வீடுடையவா போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி ஓம் கந்த சஷ்டி நாயகனே போற்றி ஓம் இதய கோயிலில் இருப்பாய் போற்றி ஓம் பக்தம் பகை ஒழிப்பவனே போற்றி ஓம் மகாசேனனே போற்றி ஓம் மயில்வாகணனே போற்றி ஓம் மடிவேலுடனே வருவாய் போற்றி ஓம் அடியார் துயரம் கலைவாய் போற்றி ஓம் வலமான வாழ்வு தருவாய் போற்றி ஓம் வள்ளி தெய்வானை மணாலா போற்றி ஓம் செஞ்சுடர் மேனி செவ்வேல் போற்றி ஓம் மலைமகட் கிளைய மகனே போற்றி ஓம் அமிர்தாம் தமிழின் தலைவர் போற்றி ஓம் தமிழர் அரசே ஓம் செய் வடிவேலவா போற்றி ஓம் கலியுக வரதா கந்தா போற்றி ஓம் கவலை கடலை கலைவாய் போற்றி ஓம் தந்தைக்கு மந்திரம் உரைத்தவா போற்றி ஓம் எந்தனுக்கு இறங்கி அருள்வாய் போற்றி ஓம் சைவம் வளர்த்த சம்பந்தா போற்றி ஓம் சண்முகா போற்றி போற்றி ஓம் வனத்தில் வேடனாய் வந்தாய் போற்றி ஓம் ஆண்டியாய் வந்தவா போற்றி ஓம் தேன்தினை மா நெய்வேத்திய போற்றி ஓம் தெவிட்டாத இன்பமே தென்றலே போற்றி ஓம் தேவாதி தேவனே தெய்வமே போற்றி ஓம் நாதனே பொலிவே போற்றி ஓம் போற்ற படுவோனே பொருளே போற்றி ஓம் புண்ணிய மூர்த்தியே வரதா போற்றி ஓம் யோக சிகே அழகே போற்றி ஓம் பழனி ஆண்டவனே பாலகா போற்றி ஓம் தென்பரங்குன்றனே தேவா போற்றி ஓம் கருணை மொழி போரொருட்கந்தா போற்றி கண்டு அருளினை போற்றி குறிஞ்சி நில கடவுளே போற்றி ஓம் குருமுனி தனக்கருள் குருவே போற்றி ஓம் தனிகா சலமுறை சண்முகா போற்றி ஓம் சிக்கல் மேவிய சிங்காரா போற்றி ஓம் நக்கீரட்கருள் நாயகா போற்றி ஓம் விலாலி மலையுரு வேதவா போற்றி ஓம் குன்றின் செல்வா போற்றி ஓம் மண கமல் கடம்ப மலையாய் போற்றி ஓம் குன்றகுடி அமர் குகனே போற்றி ஓம் குமரகுரு புகழ் அழகா போற்றி ஓம் கதிர்காமத்துரை கடவுளே போற்றி ஓம் துதிப்புரி அன்பின் துணையே போற்றி ஓம் பழனி பதிர்வாழ் பண்டிதா போற்றி ஓம் செந்தூர் பதில்வாழ் சுந்தரா போற்றி ஓம் மருதாச்சலமூர்த்தியே மகிழ்வே போற்றி ஓம் ாசிரமம் நிறை கந்தா போற்றி ஓம் பழமுதிச்சோலை பதியே போற்றி ஓம் பத்துமலை முத்துக்குமரா போற்றி ஓம் அவ்வையின் பைந்தமிழ் கேட்டவா போற்றி ஓம் மறுமையின் எளிய அழகே போற்றி ஓம் இருமையில் மணந்த ஏரே போற்றி ஓம் அருள் சேர் இருவினை நீக்குவாய் போற்றி ஓம் நீங்கா புகழுடை நிமலா போற்றி ஓம் திருப்புகழ் விருப்புடை தேவா போற்றி ஓம் அருப்பெருஞ்சோதியே ஆண்டவா போற்றி ஓம் போற்றி போற்றி ஜெய ஜெய வேலவா போற்றி போற்றி